நாங்கள்லாம் சின்ன வயசில் சபரிமலைக்கு போகும்போது ஆஹ், சுக்கு காப்பின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அதை குடிச்சோம்னு சொன்னாக்காலே அந்த மொமெண்ட் வந்து உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிடும் உங்களுக்கு. நம்ம எவ்வளோதோ கிலோமீட்டர் நடந்து போய் உட்காந்தப்போ நம்ம ஆஹ், அந்த குளிர், அதோடு சேர்ந்த அந்த சளி தொந்தரவு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு இந்த சுக்கு காப்பியை குடிச்சிங்கன்னு சொன்னாக்காலே அந்த மொமெண்ட் உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகிடும். இப்போ நம்ம அந்த ஒரு சுக்கு காப்பியை நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம செய்யக்கூடிய சுக்கு காப்பியில் நம்ம போடக்கூடியது நாலே இன்கிரீடியன்ட் தான். சுக்கு, மல்லி, மிளகு, ஏலக்காய். இதை நீங்கள் வந்து ரெகுலராக பவுடர் மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் செஞ்சு வச்சுக்கிட்டு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ அரை டீஸ்பூன் போட்டுட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதோட டேஸ்ட்டுக்கு வேணும்னு சொன்னாக்கா இது வந்து பனங்கற்கண்டு அல்லது தேன் இதை கலந்து குடிச்சிங்கன்னு சொன்னாக்காலே நல்லா உங்க அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன்ஸு அல்லது வந்து ஒரு சின்ன வலி இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். நம்மளுடைய சுக்குமல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. இது சுக்குமல்லி டீன்னு சொல்லலாம், சுக்குமல்லி காப்பின்னு சொல்லலாம். நல்ல காரங்காரமாக இருக்குது. இது ஆஹ், இது ஒரு சில பேருக்கு வந்து இந்த காரங்கிறது பிடிக்காம இருக்கும். அவங்க மட்டும் வேணும்னாக்கா இந்த பனங்கற்கண்டை யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது தேன் கூட கலந்து சா- சாப்பிட்லாம். இந்த இதை வந்து கோல்டு காஃப்க்காக ஒரு மெடிசனாகவும் எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டாகவும் நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதை.